வரலாற்றின் பக்கங்களில் சோழப் பேரரசு ஒரு பொற்காலமாக பொலிவுற்றது. அத்தகைய சிறப்புமிக்க பேரரசின் இறுதி அத்தியாயத்தை எழுதிய மன்னன் மூன்றாம் இராஜேந்திர சோழன், கிபி ஆயிரத்து இருநூற்றி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்து இருநூற்றி எழுபத்தொன்பது வரை. அவரது காலம் சோழப் பேரரசின் வீழ்ச்சியை குறிக்கும் இருண்ட காலமாக இருந்தாலும், தன் இறுதி மூச்சு வரை பேரரசை காக்க போராடிய வீரம் செறிந்த மன்னனாகவே மூன்றாம் இராஜேந்திரன் அறியப்படுகிறான். வாருங்கள், அந்த இறுதிச் சோழ மாமன்னனின் வாழ்வையும் அவரது குடும்பத்தையும் வீரமிக்க போர்களையும் மக்கள் நலத்திட்டங்களையும் வரலாற்று சிறப்புமிக்க கோயில்களையும் அவன் பெற்ற பெயர்களையும் ஒரு கதை வடிவில் அறிவோம். சோழ பேரரசின் அந்திம காலம், மூன்றாம் இராஜேந்திர சோழனின் எழுச்சி. கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு சோழ பேரரசு மெல்ல மெல்ல தனது வலிமையை இழந்து வந்த காலம். வடக்கில் ஹொய்சாளர்களின் ஆதிக்கமும் தெற்கில் பாண்டியர்களின் எழுச்சியும் சோழர்களுக்கு பெரும் சவாலாக இருந்தன. இத்தகைய சூழலில் கிபி ஆயிரத்து இருநூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு மூன்றாம் இராஜராஜ சோழனுக்குப் பிறகு திறமை வாய்ந்த மூன்றாம் இராஜேந்திர சோழன் அரியணை ஏறினான். இவரது குடும்ப பின்னணி சற்று சிக்கலானது. இவன் தனது தந்தையான மூன்றாம் இராஜராஜ சோழன் உயிருடன் இருக்கும்போதே அவனுக்கு பதிலாகவோ அல்லது அவனுடன் இணைந்தோ ஆட்சிப் பொறுப்பை ஏற்றான். மூன்றாம் இராஜேந்திரனை விட மூன்றாம் இராஜராஜன் திறமையற்றவன் என்பதால் மூன்றாம் இராஜராஜன் பெயரளவுக்கு ஆட்சி செய்தாலும் உண்மையான அதிகாரம் மூன்றாம் இராஜேந்திரனிடமே இருந்தது. சில கல்வெட்டுகள் மூன்றாம் இராஜேந்திரனை மூன்று ஆண்டுகள் இரட்டை மணிமுடி சூட்டிய பின் தன் தந்தையாகிய மூன்றாம் இராஜராஜனைக் கொன்ற சாமர்த்தியசாலி என்று புகழ்கின்றன. இது மூன்றாம் இராஜராஜனுக்கும் மூன்றாம் இராஜேந்திரனுக்கும் இடையே ஒரு உள்நாட்டுப் போர் அல்லது அதிகாரப் போட்டி இருந்திருக்கலாம் என்பதற்கான ஒரு சான்றாக கருதப்படுகிறது. இந்த பட்டப்பெயர் மூன்றாம் இராஜேந்திரனின் துணிச்சலையும் அதிகாரத்தை கைப்பற்றுவதில் அவனுக்கிருந்த திறமையையும் வெளிப்படுத்துகிறது. மூன்றாம் இராஜேந்திரனுக்கு சோழகுல மாதேவியார் என்ற ஒரு மனைவி இருந்ததாகவும் சேமப்பிள்ளை என்ற ஒரு மகன் இருந்ததாகவும் திருக்கண்ணபுரத்து கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. சோழப் பேரரசின் சரிவு காலத்தில் இந்த சேமப்பிள்ளை புதுக்கோட்டை பகுதியில் மாறவர்மன் குலசேகரன் மற்றும் மாறவர்மன் வீரபாண்டியன் ஆகியோருக்கு திரை செலுத்தும் சிற்றரசனாக ஆட்சி புரிந்தார் என்று சில ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இது சோழ பரம்பரை முற்றிலும் அற்றுப்போகவில்லை என்பதையும் தங்கள் இறுதி வரை போராடினர் என்பதையும் காட்டுகிறது. மூன்றாம் இராஜேந்திரனின் வீரமிக்க போர்கள், சவால்கள் நிறைந்த சகாப்தம். மூன்றாம் இராஜேந்திர சோழனின் ஆட்சி காலம் பெரும்பாலும் போர்களும் சவால்களும் நிறைந்ததாகவே இருந்தது.
சோழப் பேரரசு தனது உச்சத்தில் இருந்தபோது பல நாடுகளை வென்று உலகெங்கும் தனது புகழைப் பரப்பியது. ஆனால் மூன்றாம் இராஜேந்திரனின் காலத்தில் அதைத் தக்கவைப்பதே பெரும் போராட்டமாக இருந்தது. அவன் அரியணை ஏறிய காலகட்டத்தில் பாண்டியர்களும் சேரர்களும் சோழ ஆட்சிக்கு எதிராக கலகம் செய்தனர். மூன்றாம் இராஜேந்திரன் உடனடியாக படையெடுத்து இந்த கலகங்களை அடக்கினான். மதுரையில் தனது ஆட்சியை நிறுவினான். மூன்றாம் இராஜேந்திரனின் ஆரம்பகால வெற்றிகளை குறிக்கும் வகையில் சில கல்வெட்டுகள் மூன்றாம் இராஜேந்திரனை இருவர் பாண்டியர் முடித்தலே கொண்டருளிய மகாராசதிராச நரபதி என்று பாராட்டுகின்றன. மேலை சாளுக்கியர்களுடனும் மூன்றாம் இராஜேந்திரனுக்கு போர்கள் நிகழ்ந்தன. இரண்டாம் ஜெயசிம்மன் என்பவர் மேலை சாளுக்கிய மன்னராக பொறுப்பேற்றதும் சோழர்களிடம் இழந்த பகுதிகளை மீண்டும் கைப்பற்ற முயன்றார். இந்த போர்களில் மூன்றாம் இராஜேந்திரன் சாளுக்கியர்களை எதிர்த்து போராடினான். எனினும் அவரது முக்கிய சவால்கள் ஹொய்சாளர்களும் பாண்டியர்களுமே. பாண்டியர்களே மூன்றாம் இராஜேந்திரனின் வாழ்க்கையில் பெரும் திருப்புமுனையை ஏற்படுத்தினர். முதலாம் ஜடாவர்மன் சுந்தர பாண்டியன் கிபி ஆயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி ஒன்றில் அரியணைக்கு வந்த பிறகு சோழப் பேரரசுக்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறினான். கிபி ஆயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சடையவர்மன் சுந்தர பாண்டியன் சோழ தேசத்தின் மீது படையெடுத்து மூன்றாம் இராஜேந்திர சோழனை வென்று அவனை தனக்கு திரை செலுத்தும் குறுநில மன்னராக்கினான். இது சோழ பேரரசின் பலவீனத்தை வெளிப்படுத்தியது. ஹொய்சாளர்கள் இந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் ஒரு பிளவுபடுத்தும் பங்கை வகித்தனர். தமிழ் ராஜ்யங்களிடையே ஒற்றுமை இல்லாததைக் கண்ட ஹொய்சாளர்கள் சோழர்களையும் பாண்டியர்களையும் முழுமையாக வளரவிடாமல் தடுக்க ஒரு தமிழ் ராஜ்யத்துக்கு எதிராக மற்றொன்றை ஆதரித்தனர். மூன்றாம் இராஜராஜன் காலத்தில் ஹொய்சாளர்கள் சோழர்களை ஆதரித்தாலும் பின்னர் பாண்டியர்களுடன் சேர்ந்து கொண்டனர். இறுதியில் கிபி ஆயிரத்து இருநூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் மூன்றாம் இராஜேந்திர சோழனை தோற்கடித்து சோழர் ஆட்சியை முடிவுக்குக் கொண்டு வந்தான். மூன்றாம் இராஜேந்திரன் பற்றிய கடைசி கல்வெட்டு கிபி ஆயிரத்து இருநூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டை சேர்ந்தது. அதன் பிறகு சோழ பேரரசரின் கல்வெட்டுகள் எதுவும் கிடைக்கவில்லை. சோழர்களின் நீண்டகால புகழ்பெற்ற ஆட்சி முடிவுக்கு வந்தது. மக்கள் நலத்திட்டங்கள் மற்றும் நிர்வாகம். சோழ பேரரசு அதன் சிறந்த நிர்வாகத்திற்கும் மக்கள் நலத்திட்டங்களுக்கும் பெயர் பெற்றது. மூன்றாம் இராஜேந்திரனின் ஆட்சி இறுதி காலத்தில் இருந்த போதிலும் சோழர்களின் பாரம்பரியமான நிர்வாக முறைகள் தொடர்ந்தன. நீர்ப்பாசனம். சோழர்கள் வேளாண்மைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்தனர். மூன்றாம் இராஜேந்திர சோழனின் காலத்தில் ஏரிகள் மற்றும் கால்வாய்கள் பராமரிக்கப்பட்டன.
விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மூக்கனூர் பகுதியில் கண்டறியப்பட்ட ஒரு கல்வெட்டு மூன்றாம் இராஜேந்திர சோழனின் பதினாறாம் ஆட்சியாண்டில் வன்னெஞ்ச பெருமாளான வானகோவரையன் என்ற குறுநில மன்னன் ஆரணி என்ற ஊரிலிருந்து மூக்கனூர் ஏரி வரை கால்வாய் வெட்டி, பின்னர் அங்கிருந்து கடுவனூர் ஏரி வரை புதிய கால்வாய் வெட்டி நீர்ப்பாசன வசதிகளை மேம்படுத்தியதை உறுதிப்படுத்துகிறது. இது வேளாண்மைக்கு வழிவகை செய்வதில் சோழர் ஆட்சியின் அக்கறையை வெளிப்படுத்துகிறது. வணிகம் மற்றும் குழுக்கள். இவன் காலத்தில் வணிகர்களின் குழுக்கள், ஊர் சபைகள், கைவினைஞர் குழுக்கள் முழு உரிமையுடன் செயல்பட சுதந்திரம் இருந்தது. இது நாட்டின் முழு அமைதிக்கு வழிவகுத்தது என்றும் பொருளாதாரம் ஓரளவு சீராக இருக்க உதவியது என்றும் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. சமய நல்லிணக்கம். சோழர் காலத்தில் கலை, இலக்கியம், சமயம் முதலிய துறைகளில் பெரு வளர்ச்சி காணப்பட்டது. மூன்றாம் இராஜேந்திரன் சைவ சமயத்தை போற்றியதாக தெரிகிறது. எனினும் சோழர்கள் பொதுவாக அனைத்து சமயங்களுக்கும் மதிப்பளித்தனர். வரலாற்று சிறப்புமிக்க கோயில்கள். சோழர்களின் தனிச்சிறப்புகளில் ஒன்று அவர்கள் கட்டிய பிரம்மாண்டமான கோயில்கள். முதலாம் இராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயில், முதலாம் இராஜேந்திர சோழன் கட்டிய கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் போன்றவை சோழர் கட்டிடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகள். மூன்றாம் இராஜேந்திர சோழன் நேரடியாக பெரிய கோயில்களை கட்டியதற்கான தெளிவான ஆதாரங்கள் குறைவாகவே உள்ளன. அவரது ஆட்சி காலம் போர்களும் பேரரசின் வீழ்ச்சியுமாக இருந்ததால் புதிய பெரிய கட்டுமானங்களை மேற்கொள்ள அவகாசம் இருந்திருக்க வாய்ப்பில்லை. இருப்பினும் ஏற்கனவே கட்டப்பட்ட கோயில்களின் பராமரிப்பிலும் திருப்பணிகளிலும் அவன் கவனம் செலுத்தியிருக்கலாம். மூன்றாம் இராஜேந்திரனின் சிறப்பு பெயர்கள் மற்றும் காரணங்கள். சில இடங்களில் அவன் கோப்பரகேசரிவர்மன் மற்றும் நரபதி போன்ற பொதுவான சோழ பட்டங்களை கொண்டிருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அவரது ஆரம்பகால வெற்றியை குறிக்கும் வகையில் மூன்றாம் இராஜராஜனை இரட்டை மணிமுடி சூட்டிய பின் கொன்ற சாமர்த்தியசாலி என்று ஒரு கல்வெட்டு வர்ணிப்பது அவரது வீரத்தையும் அரசியல் சாதுரியத்தையும் காட்டுகிறது. பாண்டியர்கள் மற்றும் ஹொய்சாளர்களின் ஆதிக்கத்தை சமாளித்து சோழர்களின் இருப்பை முடிந்தவரை தக்கவைக்க அவன் போராடியது அவரது விடாமுயற்சியையும் துணிச்சலையும் காட்டுகிறது. சோழ பேரரசின் இறுதி மூச்சு. சோழ பேரரசு வரலாற்றின் மிக நீண்ட மற்றும் புகழ்பெற்ற சாம்ராஜ்யங்களில் ஒன்றாகும். கிமு மூன்றாம் நூற்றாண்டிலிருந்து அசோகரின் கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது, அல்லது சில குறிப்புகளின்படி கிமு ஆறாம் நூற்றாண்டிலிருந்தே அவர்களின் இருப்பு அறியப்படுகிறது. இடைப்பட்ட காலங்களில் ஏற்றத்தாழ்வுகளைக் கண்டாலும் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்து கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு வரை அவர்கள் தென்னிந்தியாவில் பெரும் ஆதிக்கம் செலுத்தினர்.
சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக ஆட்சி செய்து ஒரு மாபெரும் சாம்ராஜ்யம் கிபி ஆயிரத்து இருநூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் மூன்றாம் இராஜேந்திர சோழனின் தோல்வியுடன் முடிவுக்கு வந்தது என்பது வரலாற்றில் ஒரு சோகமான அத்தியாயமாகும். இத்தனை நீண்ட காலம் தமிழ் மண்ணை ஆண்டு கலை, கலாச்சாரம், பொருளாதாரம் மற்றும் நிர்வாகத்தில் அழியாத முத்திரையை பதித்த சோழர்களின் சகாப்தம் பாண்டியர்களின் எழுச்சியால் முடிவடைந்தது. ஒரு பொற்காலத்தின் இறுதி அத்தியாயத்தை எழுதிய மூன்றாம் இராஜேந்திர சோழனின் வீரம் போற்றத்தக்கது என்றாலும், காலத்தின் ஓட்டத்தில் ஒரு மாபெரும் பேரரசு வீழ்ந்தது என்பது மிகவும் வேதனைக்குரியதும் வருந்தத்தக்கதுமாகும். சோழ மன்னர்களைப் பற்றி வரிசையாக அறிய எங்களது பிளேலிஸ்டில் உள்ளபடி வரிசையாக காணவும். இதைப்போன்ற வரலாற்றுப் பதிவுகளைக் காண எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.